வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் ஒரு விஷயத்தை கேட்ட உடனே நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. ஏன்னா நம்மளுடைய தேவைகள், சில சூழ்நிலைகள் அப்படி இருக்கலாம். ஆனால் எல்லா நேரமும் நாம் நினைச்சது உடனே நடந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் நாம் சில விஷயங்கள் உடனே நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அதுக்கான அவசியம் அதிகமாக இருக்கு. அந்த மாதிரி நேரங்களில் நாம் நினைச்ச விஷயங்கள் நமக்கு வேகமாக நடக்கணும், இல்லை எல்லா நேரமும் நமக்கு கொஞ்சம் நாம் என்ன நினைக்கிறோமோ அது நன்மைக்குரியதாக மட்டும் நடக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த நேரத்தில் கேட்டால் மட்டும் போதுமா? கேட்டுட்டு சும்மா இருந்தால் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ முயற்சிகள் தேவை இல்லையா? உண்மையிலேயே இங்கே என்ன தேவை, என்ன செஞ்சா நாம் நினைச்சது உடனே நடக்கும்? அதை பற்றி தான் முழுமையாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. முதல்ல நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த கரண்ட் சுச்சுவேஷன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருக்கிறது தான் நாம் கேட்குற வாழ்க்கை நமக்கு இன்னும் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம். அது எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கரண்ட் சுச்சுவேஷன்ஸில் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இல்லை ஒரு நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஒரு நெருடலான சூழல் இருக்குது. இதிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்துடணும்னு நாம் எப்போவுமே அதிலேயே கவனம் செலுத்திக்கிட்டே இருப்போம். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பிரபஞ்சம் நாம் கேட்குற நேரத்தில் மட்டும் நம்மளை கவனிக்கிறது இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூட தான் இருக்குது, நம்மளை பார்த்துட்டு தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நாம் உணர்ற விஷயங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது நாம் இந்த கரண்ட் ரியாலிட்டி இதுதான் நிஜம் நாம் எதை நம்பிக்கிட்டு இருக்கோமோ அந்த வாழ்க்கையை நாம் ஒவ்வொரு நொடியும் சிந்தனைகள் பண்ணி பண்ணி உணர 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 நாம் அதை தான் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போது பிரபஞ்சத்துக்கிட்ட முழு மனசோட ஒரு விஷயத்த எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த விஷயம் சார்ந்த தற்போதைய சூழல்ல இருக்கிற விஷயங்களை பற்றின சிந்தனைகளை நாம் குறைக்கும் போது மட்டும்தான் நம்மளால அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான அனுமதியை முழுமையாக கொடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, ஒரு பண தேவை இருக்கு. அந்த பணத்துக்குரிய விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பணமாவே கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. கேட்டதுக்கு அப்புறம் கரண்ட் ரியாலிட்டிக்குள்ள அந்த பணம் ஏற்படுத்துகிற பிரச்சனைகள், அதாவது அந்த பணம் இல்லாததுனால நமக்கு இருக்கிற சூழ்நிலைகளை நினைச்சு நாம ஒவ்வொரு நிமிஷமும் இது இப்படி இருக்கே, என்ன செய்ய போறோம், எது செய்ய போறோம், இந்த வழி வந்தா நல்லா இருக்கும், அந்த வழி வந்தா நல்லா இருக்கும், இதை செஞ்சா நல்லா இருக்கும்னு நாம தொடர்ந்து ஏதோ ஒரு முயற்சியை மனசுக்குள்ள பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, நாம இன்னும் சூழ்நிலைகளை முழுமையா கண்கள் திறந்து பார்க்கலைங்கிறது தான் முக்கியமானது. ஏன்னா உண்மையிலேயே நம்ம சூழ்நிலைகள்ல அந்த பணத்தை வர வைக்கக்கூடிய எந்த வழிகளும் நம்ம கண்ணு முன்னாடி இருந்திருக்காது, அதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன அளவு ஹோப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் நம்ம கண்ணு முன்னாடி இருந்திருக்காது. அந்த ஒரு விஷயத்தினாலதான் நம்ம மனசு அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம, இது நமக்கு இல்லைங்கிற அந்த உண்மையை அது முழுமையா ஏத்துக்க முடியாம இதை செஞ்சா சரியா வருமா, அதை செஞ்சா சரியா வருமான்னு வழிகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு ரொம்ப கடுமையா போராடுது. இந்த இடத்துல தான் உண்மையான பிரச்சனை தொடங்குது. இந்த இடத்துல தான் சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. ஆனா சும்மா இருங்கன்னு சொன்னோடனே நம்ம எந்த ஒரு செயல்களும் செய்யாம சும்மா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. அப்போ நம்ம ஒரு விஷயத்த கேட்டுட்டோம், கண்ணு முன்னாடி சூழ்நிலைகளை தெளிவா பார்த்தா நமக்கான வாய்ப்புகளோ விஷயங்களோ எதுவுமே இல்லை. அப்போ இந்த இடத்துல நாம என்ன செய்யணும்? நாம செய்யறதுக்கு ஏதாவது இருக்கான்னு யோசனை பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. நம்ம மனசு இந்த விஷயங்கள் தெரியாது, எப்படின்னு புரியலை அப்படிங்கிறத ஏத்துக்கும் போது நமக்குள்ள ஒரு மன அமைதிங்கிறது தானாவே வரும். அதே நேரத்துல கரண்ட் சுச்சுவேஷனை நினைச்சு நாம ஒரு சில விஷயங்களை இது இப்படி இருக்கே, என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோங்கிற அந்த சிந்தனைகளும் இதனால குறையும். ஏன் அப்படின்னா நமக்கு ஒண்ணு வேணுங்கிறத நாம தெளிவுபடுத்திட்டோம். ஆனா அதுக்கான விஷயங்கள் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியல. இது எல்லாமே இனிமே இயற்கையுடைய செயல்பாடு தான் அப்படிங்கிறத நாம தெளிவா உணரும் போது, பார்க்கும்போது நம்மளோட மனசு என்ன பண்ணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான அனுமதியை கொடுத்து அது அமைதியா இருக்க தொடங்கும். ஆனா அதே நேரத்துல இந்த அமைதி இருக்கிறதுனால நம்மளோட செயல்கள் அதிகரிக்கும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். நீங்க மனசளவுல சும்மா இருக்கும்போது இப்போதைக்கு நாம் எதிர்காலம் சார்ந்த, நம்மளால நம்ம கையில இல்லாத விஷயங்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம மெனக்கட வேண்டியது இல்லைங்கும்போது நம்ம மனசு தானாவே நிகழ்காலத்துல இருக்கிற செயல்கள்ல முழுமையா கவனம் செலுத்த தொடங்கும். அதுல என்ன செய்யலான்னு யோசிக்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களை, கையில எடுத்திருக்கிற விஷயம் சின்னதோ பெருசோ அதை முழுமையா செய்யணும்னு நினைக்கும். அதை சந்தோஷமா செய்யும். அதை இன்னும் மேம்பட செய்ய தொடங்கும். இந்த இடத்துலதான் உண்மையிலேயே ஆச்சரியங்களும் அற்புதங்களும் நடக்க ஆரம்பிக்குது. மனசு இந்த மாதிரி நிகழ்காலத்துல லயிக்க தொடங்கும் போது பிரபஞ்சத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் கிடைக்குது. அதாவது நாம சிந்தனைகள் மூலமா எந்த இடைஞ்சல்களையும் படைப்பை உருவாக்குறதுல நாம பண்ணல. ரொம்ப தெளிவா நம்மளால நம்ம கையில இருக்கிற விஷயங்களை நம்ம அழகா செஞ்சுட்டு நிம்மதியா சந்தோஷமா போய்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு மனநிலையில தான் நாம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயங்கள் உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நான் திரும்பவும் தெளிவா சொல்றேன், மனசார ஒரு விஷயத்தை கேட்டுட்டு நீங்க உங்களுடைய மனசளவுல அமைதியா இருக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா வெளிப்புற செயல்கள் அதிகரிக்க தொடங்கும். அந்த செயல்கள் இன்னும் ஆழமானதா, உணர்வு பூர்வமானதா, இன்னும் சொல்லப்போனா ரொம்ப சிறப்பானதா உருவாகிறதுக்கு, நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ஒரு மனநிலையில தான் பிரபஞ்சம் அற்புதங்களை நடத்துது. அதாவது நீங்க அபரிமிதத்தை உணர ஆரம்பிக்கிறீங்க. பற்றாக்குறைகள் பத்தின, கரண்ட்ல இருக்கிற அந்த சுச்சுவேஷன் சார்ந்த வழிகள் பத்தின சிந்தனைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு உண்மையிலேயே வந்து கரண்ட் சுச்சுவேஷன்ல அவ்வளோ ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்தா தெளிவா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், நாம தான் நிறைய கற்பனை பண்ணி அந்த விஷயங்களை மோசமாக்கிக்கிறோங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். அப்போ நாம கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய உண்மையான சந்தோஷத்தை முழு மனசோட நாம அனுபவிக்க தொடங்கும் போது நாம உருவாக்கிக்கிற இந்த தேவையில்லாத மனசுக்குள்ள நடக்கிற கற்பனை சூழல்களை நாம உடைச்செறிய முடியும். அதனால நமக்குள்ள நிம்மதியும் பிறக்கும், நம்ம செயல்கள்ல ஒரு மேன்மையும் நடக்கும். இதுதான் ஒரு சரியான மனநிலை. இந்த இடத்துல தான் பிரபஞ்சம் அற்புதங்களை நிகழ்த்துது. இப்படி ஒரு மனநிலையில இருக்கிறவங்களுக்கு தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க மனசு விட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு நீங்க பாட்டுக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டீங்கன்னா, நீங்க வேணும்னு கேட்ட விஷயம் எப்படியோ உங்க வழியில வந்து நிற்கும். நீங்க அதை அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரி, இந்த மனநிலைமை அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரொம்ப எளிதான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். முக்கியமா உங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்கு, எதை சார்ந்து இருக்கு, எதை அதிகமா சிந்திக்கிறீங்க, எதை ரொம்ப ஆழமா உணர்வு பூர்வமா சிந்திக்கிறீங்க, ஒரு நாளைக்கு எதுலெல்லாம் உங்களோட நாட்டம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிக்க தொடங்கணும். உண்மையை சொல்ல போனோம்னா இந்த கவனத்திலிருந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும், பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஆனா இந்த கவனத்தை வச்சுக்கிட்டு நாம இனிமே இதை இப்படி சிந்திக்க கூடாது, இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. நீங்க வெறுமனே கவனிச்சிங்கனாலே எது தேவை எது தேவையில்லைங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிடும். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லது கெட்டது அப்படின்னு ஒரு விஷயத்தை பிரிக்காதீங்க. ஏன்னா நல்லது கெட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒண்ணு இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு நல்லதா படுறது ஒருத்தருக்கு கெட்டதா படும், நமக்கு நல்லதா படுறது இன்னொருத்தருக்கு தப்பா தெரியலாம். ஆனா அதே நேரத்துல நமக்கு தேவையானது தேவையில்லாததுன்னு யோசிக்கும் போது நாம நிறைய நேரங்கள்ல எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை தான் சூஸ் பண்றோம். நீங்க இதை வேணா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த வகையில உங்க சிந்தனைகளை நீங்க வெறுமனே கவனிக்க தொடங்குனீங்கன்னா நீங்க எது தேவையானதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க, எதுல தேவையில்லாததுலலாம் கவனம் செலுத்துறீங்கிறது உங்க மனசுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிதலுக்கு வர ஆரம்பிக்கும். இந்த புரிதல் என்ன செய்யும்னா தானாவே நிறைய மாற்றங்களை உருவாக்கும். அடுத்த தடவை நீங்க யோசிக்கும் போது இது இப்ப நம்ம செய்யக்கூடாது, இது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சரியான பாதைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். ஆனா இது எல்லாமே உணர்வுகள் ரீதியா ரொம்ப அதிகமா தாக்கத்தை ஏற்படுத்தாத விஷயங்களா இருக்கும். அதுதான் முதல்ல மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் முதல்ல மாறும். அதுல நிறைய நன்மைகள் நடக்கும். ஆனா ரொம்ப உணர்வு பூர்வமான விஷயங்கள் அவ்வளவு சீக்கிரம் மாறாது. நமக்கு இது தப்புன்னு தெரிஞ்சா கூட அது உணர்ச்சி ரீதியா அதிக பலத்தோட இருக்கிறதுனால டக்குன்னு அந்த விஷயங்கள் திரும்ப வெளிப்படும். நம்ம அதே மாதிரி தான் யோசிக்கவும் செய்வோம். ஆனா பரவாயில்லை, அதையும் மனசார ஏத்துக்கிட்டு தினமும் நம்மளோட வேலை நாம் என்ன செஞ்சோன்றதை கவனிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நீங்க வெறுமனே கவனிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த எவ்வளவு தாக்கமாக உணர்வு பூர்வமாக இருக்கிற விஷயங்கள் கூட உங் ஒரு மாற்றத்துக்கு வர்றதை உங்களால் பார்க்க முடியும். அந்த மாற்றம் வந்த உடனேயே நான் சொன்ன அந்த அபரிமிதமான மனநிலைங்கிறது உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரொம்ப எளிதாக என்ன பண்ண முடியும், ஒரு விஷயத்த மனசார கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்க முடியும். ஏன்னா நமக்கு தெரியும் இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஏதாவது இருக்கான்னு சூழ்நிலைகளை பார்த்தா ஒன்றும் இல்லை. சூழ்நிலைகளில் என்ன செயல்கள் இருக்கோ அதை மட்டும் நம்ம சிறப்பாக செஞ்சால் போதும்னு அந்த முதல் படியை மட்டும் சந்தோஷமாக எடுத்து வச்சு போய்கிட்டே இருப்போம். அடுத்தபடி தெரியும், அடுத்தபடி தெரியுன்ற அந்த பயணம், ரகசியம் படத்தில் சொன்ன மாதிரி அந்த பயணம் வந்து நமக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதே நேரத்தில் நாம் எங்கே போகணும், என்ன செய்யணும், என்ன நடக்கணும்னு நினச்சோமோ அந்த விஷயத்தை நம்மளால் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதுவும் இந்த மனநிலையில இந்த விஷயங்கள் ரொம்ப துரிதமாக நடக்கும். நாம் இது வரைக்கும் மாயாஜாலங்கள்னு கேள்விப்பட்டிருப்போம், சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். ஆனால் மாயாஜாலங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த மனநிலைமை ஒரு சிறந்த உதாரணமாக, ஒரு பேர் அனுபவமாக உங்களுக்குள்ள இருக்கும். இது நான் சொல்றதுக்காக நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. என்னோட நோக்கமே நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது சில தடங்கல்கள், தடுமாற்றங்கள், சில புரியாத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் தொடர்ந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நாள் தெல்ல தெளிவாக வெளிப்படும். அது உங்கள் மனசை சுடும், உங்களை மாற்றும். நல்ல வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு உரியதாக மாறும். பல அற்புதங்களை சந்திக்க போகிற மனசுக்கு அந்த முன்னாடி நாம் என்ன செஞ்சு அதை தயார்படுத்திக்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருக்கு. நாம் அந்த பிரபஞ்சம் செய்யக்கூடிய அந்த அற்புதங்களை, மாயாஜாலங்கள் அப்படி நிகழ்றதுக்கான விஷயங்களுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம மனசுக்குள்ள உருவாக்கணும். அதுதான் மன அமைதி. அந்த மன அமைதிக்கு நாம மனசுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கணும். இப்ப நாம பார்த்த மாதிரி தினமும் இரவுல உட்காந்து இன்னைக்கு காலையிலிருந்து என்ன இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு எழுதுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்க. என்ன நடந்ததோ நடந்தது நடந்தது மாதிரி மட்டும் எழுதுங்க. எந்த ஒரு இதுவும் செய்ய வேண்டாம். தானாவே உங்களுக்குள்ள ரியலைசேஷன் நடக்கும். நாளைக்கு இதை இப்படி மாற்றி செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். இன்னைக்கு இதுதான், இது இப்படிதான் அப்படின்னு புரிஞ்சிருச்சா அதோட விட்டுருங்க. நாளைக்கு அடுத்த விஷயங்களை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் கவனிச்சுக்கிட்டே வாங்க, மாற்றங்கள் நடக்கும். நீங்க கேட்ட அந்த மாயாஜாலமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நல்லது. இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு நீங்க ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இதை நீங்க அடையிறது ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா சோதிச்சு பாருங்க. இதோட விளைவு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதா நிச்சயமா இருக்கும். இதே போல மற்றவங்களுக்கும் இது போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இன்னும் உத்வேகத்தோட பல விஷயங்களை நாம பேசலாம். நன்றிகள் கோடி.